வணக்கம், நான் புதிய தமிழகம் தீபக் பேசுறேன். டாக்டர் ஷியாம் krishnasamy அவர்கள் வந்து என்ன கருத்துக்கள் அப்படி தவறா சொல்லிட்டாருன்னு எனக்கு தெரியல. ஆரம்ப காலத்துல பிரிட்டிஷ் காலத்துல வந்து குற்ற பரம்பரைன்ற ஒரு சட்டம், கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் வந்து உங்க மேல இம்போஸ் பண்ணியிருந்தாங்க, இந்த சமூகத்து மேல இம்போஸ் பண்ணியிருந்தாங்க. அப்ப குற்றங்கள் கம்மியா இருந்துச்சுன்னு எல்லாரும் நினைச்சாங்க. இப்ப அந்த ஆக்ட் இல்லாதனால குற்றங்கள் கூடிருச்சோ அப்படின்ற ஒரு எண்ணத்துல அதை சொல்றாரு அவரு. அது எதுக்காக போட்டாங்க, ஏது போட்டாங்கன்ற ஒரு விவாதத்துக்குள்ள போக வேண்டாம். அதுதான் அவருடைய கண்டென்ட். அதுதான். இப்ப ஒருவேளை அந்த மாதிரி ஆக்ட், ஸ்பெஷல் ஆக்ட் எல்லாம் இல்லாதனால குற்றங்கள் கூடுதோ அப்படின்னு, அப்ப ஒரு சமூகம் தான் இந்த பிரச்சனையை பண்ணுதா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். டாக்டர் ஷியாம் krishnasamy வந்து எப்பவுமே ஒரு சில ஃபேக்ட் இல்லாம பேசவே மாட்டாரு. ஒரு சில ரிசர்ச் பண்ணாம அவங்க வந்து டாக்டர் ஐயா மாதிரி தான் அவரு ரிசர்ச் பண்ணாம சில ஃபேக்டை பேசவே மாட்டாரு. ஏறக்குறைய பாத்தீங்கன்னா இந்த ஒரு 4-5 வருடங்கள்ல மட்டும் இத்தனை 50-60 ஆணவ கொலை படுகொலை நடந்திருக்கு. அந்த ஆணவ படுகொலை நடந்திருக்கு. தேவேந்திர குல இளைஞர்கள் ஏறக்குறைய மாற்று சமூக இளைஞர்கள், தேவேந்திர குல இளைஞர்கள் ஏறக்குறைய 300 கொலைகளுக்கு மேல நடந்திருக்கு கடந்த 2 வருஷமா. பிசிஆர் அட்ராசிட்டிஸ் மட்டும் பாத்தீங்கன்னா இத்தனை பிசிஆர் அட்ராசிட்டிஸ் நடந்திருக்கு. இதெல்லாம் டேட்டாஸ் வேணும்னா யாருனாலும் நீங்க கேட்கலாம், நாங்க உங்களுக்கு அனுப்பி விடுறோம். ஆனா இதுல பாதிக்கப்பட்ட சமூகங்கள் வந்து வெவ்வேறு சமூகங்களா இருந்தாலுமே, ஆனா இதுல குற்றம் சாட்டப்பட்ட சமூகங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகமா தான் ஒரு 80%, 75 to 80% இருக்கு. இதை பேஸ் பண்ணி தான் அவர் சொல்றாரு. அப்ப இதை பேஸ் பண்ணி அவர் ஒரு சில கருத்துக்களை சொல்லும் போது அதை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சொல்றாரு. ஸ்ட்ராங்கா சொல்லலைன்னா எப்படி நீங்க அதை ஏத்துக்குவீங்க சொல்லுங்க பார்ப்போம். நார்மலா பூசி முழுகிற மாதிரியே சில தலைவர்கள் வந்து சொல்லுவாங்க, இது வந்து எல்லாருமே மாமா மச்சானா தான் பழகிட்டு இருக்கோம், அண்ணன் தம்பியா தான் பழகிட்டு இருக்கோம். இப்ப கவின் விஷயத்துல மச்சான் தான் மாப்பிள்ளைய வெட்டியிருக்காரு. அப்ப அதுக்கு அதை வந்து இது மாப்பிள்ளை மச்சான் சண்டைன்னு சொல்லிட்டு விட்டுறலாமா? இந்த மாதிரி கொலைகள் தடுக்கப்பட்டுருமா? இது மாப்பிள்ளை மச்சான் தான் சொல்லிட்டு சொன்னா உங்களுக்கு ஏத்துக்குவீங்களா? சில தலைவர்கள் அப்படி சொல்லி உங்களை சந்தோஷப்படுத்துவாங்க. அதே போல இது கஞ்சா போதையிலையும் மது போதையிலையும் நடந்த ஒரு கொலைன்னு சொல்லி இந்த ஜாதி பிரச்சனையை வந்து எதுவுமே இல்லாத மாதிரி காட்டுவாங்க. உடனே நீங்க அந்த தலைவர்களை பாராட்டி அவங்க கூட நட்பு பாராட்டுவீங்க. இதனால இந்த மாதிரி தலைவர்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறனால என்ன பெருசாயிர போகுது? நீங்க ரெண்டு தலைவர்களும் இணக்கமா இருந்துக்கலாமே தவிர இந்த சமூகம் இணக்கமாகிறதுக்குரிய கருத்து அது கண்டிப்பா கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் இணக்கமா இருந்துகிட்டு அந்த மாதிரி தலைவர்களோடு சேர்ந்து ஒரு 4 கட்ட பஞ்சாயத்துல காசு சம்பாரிச்சுக்கலாமே தவிர, உண்மையாலுமே இந்த சமூகத்தை நேசிக்கிறவங்க, இரண்டு சமூகம் ஒற்றுமையா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கருத்து என்ன பிரயோஜனப்பட போகுதுன்னு நினைக்கிறீங்க? உண்மையாலுமே ஒரு சப்ஜெக்ட் அட்ரஸ் பண்ணணுங்க. இப்ப ஒரு சப்ஜெக்ட் இவர் தான் தப்பு பண்ணாருன்னா இவர் தான் தப்பு பண்ணாருன்னு அட்ரஸ் பண்ணாம அந்த ரூட் காசை வந்து நீங்க சொல்லாம எப்படி ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண போறீங்க? நம்மள சில பேர் சொல்றோம் எல்லாமே தீந்துரும், கல்வி பொருளாதாரம் வேலை வாய்ப்பு வந்துச்சுன்னா எல்லாமே தீந்துரும் அப்படின்னு நம்ம சொல்றோம். எல்லா பிரச்சனையும் தீந்துடணும். கவின் வந்து கல்வியிலையும் சிறந்து இருந்திருக்கான், அவன் வேலையிலையும் நல்லா இருக்கான், பொருளாதாரத்திலையும் நல்லா இருந்திருக்கான். அப்பயும் ஏன் படுகொலை செய்யப்படுறான்? ஏன்னா நம்ம மட்டும் மாறினா பத்தாது, மக்களுடைய மனநிலையை, எதிரில் இருக்கிற சமூகத்துடைய மனநிலையும் மாறணும் அப்படின்ற ஒரு ஃபுல் இன்டென்ஷன்ல சொல்றாரு. இப்ப நீங்களே பாருங்க, நீங்க இப்ப அவரு சொன்ன கருத்துக்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு உங்க சமூகத்திலேயே பல பேர் நல்லா படிச்சிருப்பாங்க, கலெக்டர் உத்தியோகத்துல இருப்பாங்க, ஐபிஎஸ்ஆ இருப்பாங்க, சில பிசினஸ் மேனா இருப்பாங்க, அவங்க எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கவே மாட்டாங்க. யாருக்கு இந்த மனநிலை காட்டுமிராண்டித்தனம் இன்னும் இருக்குதோ அவங்கள இப்ப இது ஒரு ஸ்ட்ராங்கா சொன்னனால உண்மையான காட்டுமிராண்டிகள் 1-2 பேர் வெளியில வராங்க. இப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு இப்ப வந்து எதிர் தாக்குதல், இப்ப நீங்க இதே பாருங்க, ஒரு சமூகத்துல நீங்க உங்க சமூகத்துல உள்ள இளைஞர்கள் வந்து நிறைய தாக்குதலுக்கு எங்கெங்கெல்லாம் தாக்குதல் பண்ணியிருக்காங்க பாருங்க. சும்மா மரத்துக்கடியில படுத்தவனை தாக்குறாங்க, ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறவனை தாக்குறாங்க, அதுக்கப்புறம் இது குளிக்கிற போற இடத்துல இளைஞர்களை வந்து அசிங்கப்படுத்துறாங்க, சிறுநீர் கழிக்கிறாங்க அவங்க மேல. அப்ப இந்த மாதிரி இன்டென்ஷன், அதாவது தவறான இன்டென்ஷன்ல இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம அதை அட்ரஸ் பண்றோம். இப்ப எங்க சமூகத்துல சில தலைவர்கள் வந்து உங்களுக்கு நட்புக்காக சில பாலிஸ்டா பேசுவான், அவங்களால எந்த பிரயோஜனம் கிடையாது. அவங்க சொந்த சமூகத்தை அவங்க சொந்த சமூகத்துக்கே நேர்மையா இல்லாதவங்க எப்படி உங்க சமூகத்துக்கு நேர்மையா இருக்க போறாங்க? இல்ல அந்த அதுதான் அவங்களுக்கு காரணமா? அவங்க உங்ககிட்ட நேர்மையா இருப்பாங்கன்னு நினைச்சு அவங்க கிட்ட பழகுறீங்களா? இல்ல இந்த மாதிரி காட்டி கொடுக்குற தலைவர்கள் தான் எங்களுக்கு தேவை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்கள வந்து பெருமை பேசுறீங்களான்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப டாக்டர் ஐயாவா இருக்கட்டும், இல்ல டாக்டர் ஷியாமா இருக்கட்டும், நாங்க வந்து ஒருவேளை இந்த விசிகால இந்த கவினுடைய விஷயத்துல வந்து நாங்க ஒரு கோட்டில தான் பயணிச்சோம். ஆனா இருந்தாலும் அவங்கள மாதிரி நாங்க வந்து காதல் திருமணம் பண்ணி ஜாதி ஒழிப்பு இதை பத்தி எல்லாம் நாங்க பேசுறதே கிடையாது. எங்க இளைஞரணி தலைவர் ரொம்ப கிளியரா சொன்னாரு. அதாவது ஜாதி ஒழிப்பு ஒரு காதல் திருமணத்தினாலேயோ ஒரு நீங்க தேடி போய் ஒரு காதல் மாற்று சமுதாயத்துல காதல் பண்றதுனாலேயோ ஒரு ஜாதி ஒழிப்பு பண்ண முடியாது. இயற்கையா வந்தா காதல் பண்ணுங்க, மிச்சப்படி இதை தேடி போய் இதை வந்து எங்க தலைவர் எங்க டாக்டர் ஐயா ஒருபடி மேல போய் என்ன சொன்னாருன்னா, பொருளாதார ஏற்றத்தாழ்வும் சாதிய ஏற்றத்தாழ்வும் இல்லாத காலம் வரைக்கும் அட்லீஸ்ட் உங்க காதலை கூட தியாகம் பண்ணுங்கன்னு ஒரு படி மேல போய்தான் சொன்னாரே தவிர அவர் ஒரு பெருசா அந்த காதல் திருமணத்துல ஊக்குவிக்கல. அவரு இயற்கையா காதல் வந்துச்சுன்னா விட்டுருங்க, உங்க பொருளாதாரம் மேட்ச் ஆச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்கோங்க. இப்ப இதெல்லாம் வந்து உங்க காதுக்கு கேட்க மாட்டேங்குதா? இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெருமையா தெரியலையா? ஏன் இப்ப டாக்டர் ஷியாம் சொன்னதுதான் உங்களுக்கு வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனைனா, உங்களை இந்த மாநில பிஜேபியோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு மேடையில சொல்றாரு, ஒரு பட்ட சோறுக்கு வந்து நம்ம இளைஞர்கள், நம்ம ஜாதி மறவர் இளைஞர்கள் வந்து கொலை பண்ணுவாங்க, எவ்வளவு கொலை வேணா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது அதுல வந்து கைத்தட்டி விசில் அடிக்கிறீங்க, இது ஒரு பெருமையா? ஜாதி பெருமையா உங்களுக்கு? கருணாசன்ற நபர் நாங்க 1 லட்சத்துக்கு குடிப்போன்றாரு, நாங்க குடிச்செலவே எங்களுக்கு 1 லட்ச ரூபாய், எங்களுக்கு என்ன கொலை பண்றதுக்கெல்லாம் பெரிய விஷயமானு அவரு சொல்றாரு. அது ஒரு ஜாதி பெருமை, அதுக்கும் கை தட்டுறீங்க, விசில் அடிக்கிறீங்க. ஒரு அமைச்சர் வந்து நாங்க வந்து ஒரு ஒரு கல்வி நிறுவனத்து அறக்கட்டளை ஃபங்க்ஷன்ல போயிட்டு நம்மளாம் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளாம் ஆண்டோம்னு சொல்லி ஆண்ட பரம்பரைன்னு சொல்றாரு. அவங்க ஆட்சியில 2 வருஷத்துக்கு முன்னாடி வேங்க வயல்ல டேங்க்ல பேண்ட பரம்பரையா என்னன்னு இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு சிபிசிஐடி போட்டு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ்க்கு வேலையை பாருங்க, மலத்துக்கு டிஎன்ஏ டெஸ்ட் பண்றது தான் ஒரு வேலைன்னு வச்சிருக்காங்க. அப்ப இவங்கெல்லாம் சொல்லும் போது உங்களுக்கு அது கோபமா வர மாட்டேங்குது, அது ஒரு பெரிய பெருமையா தெரியுது உங்களுக்கு. இப்ப எங்க டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமி ஒரு பிரச்சனையை வந்து ப்ராப்பரா அட்ரஸ் பண்றது தான் உங்களுக்கு ஒரு பிரச்சனையா தெரியுதா? ஏன் இப்ப நிறைய நிறைய விஷயங்களை எடுத்துக்கங்க. நீங்க இப்ப நீங்களே சொல்லுங்க, அப்படி ஒருவேளை எங்க சமூகத்திலையும் சில தவறுகள் இருக்கலாம், ரிட்டாலியேஷனோ பதில் தாக்குதலோ தவிர எங்கேயாவது எங்க இளைஞர்கள் போய் யாருக்கிட்டையாவது போய் வம்பு பண்ணி இப்ப சும்மா படுத்திருக்கவனுக்கு நாங்க வெட்டி ட்ரைனிங் எடுத்தோம், குளிக்க போனவன்ட்ட போய் இது பண்ணோம், அங்க போய் இதை இது ஆடு மேய்க்கிறவனை போய் வெட்டணும் இப்படின்னு ஏதோ பூசாரியை போய் வெட்டணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு தாக்குதல் வந்து முதல் முதல் எங்க இளைஞர்கள் பண்ணா சொல்லுங்க. அப்படி ஒண்ணு இருந்தா நாங்க அதை சால்வ் பண்றோம். எங்களுடைய பொறுப்பாளர்கள் அதை என்னெல்லாம் பண்ணணுமோ அதை நியாயமா எடுத்து சால்வ் பண்றோம். நீங்க வந்து ஒவ்வொரு சங்கம் இப்ப பிரச்சனைகள் எங்க ஆரம்பிக்குதுன்னா, இந்த கொத்தனார் வேலை செய்யறவன், ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவன், அதுக்கப்புறம் இந்த சைக்கிள் வண்டி ஓட்டுறவன், இவன்லாம் திடீர்னு இன்னைக்கு சைக்கிள் வண்டி ஓட்டுறவன் நாளைக்கு தலைவர்னு சொல்லி ஒரு சங்கம் ஆரம்பிச்சான். இங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. இவங்கள மாதிரி ஆளுகள் இந்த சங்கத்தை காவல்துறைக்கு ஒரு வேண்டுகோள், இந்த மாதிரி சங்கங்களை முதல்ல ஜாதி சங்கங்களை பேன் பண்ணுங்க. ஒன்னத்துக்கும் பிரயோஜனம் இல்லாம கல்யாண வீட்டு, காது ஃபங்க்ஷனு, சாவு வீட்டுல போய் மைக்கை பிடிச்சி பேசுறது, இந்த மூணை தவிர வேற வேலையே இல்லை. மக்களுக்கு பிரயோஜனமான ஒரு சில வேலைகளை செய்யுங்க. நீங்க இதை வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணணும் அதை பண்ணணுன்றதை விட்டுட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டத்தை கூட்டி நம்ம இளைஞர்கள் உண்மையாமே வழி தவறி போறாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு ஒருவேளை எங்க சைடுல ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா எங்க கிட்ட அதை அட்ரஸ் பண்ணுங்க. இந்த சமுதாயத்துல உள்ள இளைஞர் இந்த பகுதியில இந்த தப்பு பண்ணான்னு ஓப்பனா அடிங்க. நாங்க உங்களை மாதிரி சமுதாயத்தை குற்றம் சொல்லிட்டாங்க அதை சொல்லிட்டாங்கன்னா சொல்லவே மாட்டோம். நாங்க அந்த ஏரியால வந்து எங்களை அருமையான பொறுப்பாளர்களா வச்சிருக்கோம், நேர்மையான பொறுப்பாளர்கள் வச்சிருக்கோம். அவங்களாம் அருமையா உங்களுக்கு வந்து செயல்பட்டு தருவாங்க, எல்லாமே அந்த பிரச்சனைகளை தீர்த்து தருவாங்க. அப்படி ஆரோக்கியமா வர்றதுக்குரிய வழிக்காக தான் இதை சொன்னமே தவிர சண்டை போடுறதுக்குள்ள நாங்க ஒண்ணும் சொல்லலை. இப்ப எத்தனையோ பகுதியில இந்த பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, மாத்தி மாத்தி ரிட்டாலியேஷன் நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு என்ன தீர்வு அதை சொல்லுங்க. கல்லூரிக்கு போனா கூட அருவா எடுத்துட்டு வெட்டுற இடத்துல வந்து உங்க சமூகத்துல சில இளைஞர்கள் இருக்காங்க. யாருமே அதை கண்டிப்பீங்க? அதை சொல்லுங்க. எப்பதான் கண்டிக்க போறீங்க? யாருதான் அதை கண்டிக்க போறீங்க? இப்ப நாங்க அதை அட்ரஸ் கூட பண்ணக்கூடாது. உங்களுக்கு நாங்க ஒரு சமூகத்துடைய பிரச்சனையை அட்ரஸ் பண்றதோ சொல்றதே உங்களுக்கு இவ்வளவு கோபமா இருக்கு. இத்தனை இளைஞர்களை இழந்திருக்கோமே. அப்ப மக்களை நேசிக்கிற எங்க ஐயாவும் சரி, எங்க சமூகத்துல பிறந்த எங்களுடைய இளைஞர்கள் இத்தனை பேரை இழந்திருக்கோமே, நாங்க எவ்வளவு கோவப்படணும்? வெறும் பேசுனதுக்கே உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது. அதே போல சுர்ஜித்தோடைய தாய் தகப்பனை எதுக்கு சேர்க்குறீங்கன்னு நீங்க கேக்குறீங்க. ஏதாவது நியாயம் இருக்கா உங்களுக்கு? இதே மாதிரி தானே பக்கவட்டி அருண்ல 70 வயசு தாத்தாவையும் அவங்க அப்பா அம்மாவையும் சேர்த்து குண்டாசுல போட்டாங்க. யாராவது கேட்டீங்களா? ஒரு பக்கவட்டியில ஒரு சம்பவத்துக்கு அம்மா அப்பாவை கேட்கக்கூடாதுன்னு நீங்க இவ்வளவு ஈஸியா சொல்றீங்களே. டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமி பேசுனதுக்கு வந்து அவங்க அப்பாவை நீங்க இழுக்கலையா? பேசுனதுக்கே அவங்க அப்பாவை இழுத்தீங்க. இங்க ஒரு பெரிய படுகொலையே நடந்திருக்கு. அதுவும் ஒரு ஆணவ படுகொலை. குடும்பம் சம்பந்தப்பட்டிருக்குமா பட்டிருக்காதா? அது தெரியாமலே போலீஸ் எஃப்ஐஆர் போடுறாங்க. அதனால சில விஷயங்களை வந்து நேர்மையா நியாயமா அட்ரஸ் பண்ணுங்க. கருத்தை கருத்தியெல்லாம் மோதுங்க. தனி மனித தாக்கல் இங்க பாருங்க, எங்க டாக்டர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்களையும் டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமியும் டாக்டர்னு கூட ஒரு சில தலைவர்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போதோ ஒரு பேட்டி கொடுக்கும் போதோ அவங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது சொல்றதுக்கு படிச்சவங்களை. ஏன்னா இப்ப அதுதான் எங்களுக்கு இது ஒரு அவங்க அப்படி ஒரு சில பேர் நாகரிகமா விமர்சனம் பண்ணாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க, ஷியாம் கிருஷ்ணசாமி மகன் ஷியாம் கிருஷ்ணசாமின்னு அவன் வேண்டு பேசுறாங்க. அவன் இவன். அப்ப உங்களுக்கு பிரச்சனை என்னன்னா ஆழமா யோசிச்சு பாருங்க. அடிப்படையில இந்த சமூகத்துல ஒரு தலைவர் வந்து இவ்வளவு படிச்சுட்டாருன்றது தானே கோவம். அதனாலதான் உங்களுக்கு அந்த வார்த்தை வரமாட்டேங்குது. டாக்டர்ன்ற வார்த்தையும் அவர் இவருன்னு அவன் இவன்னு பேசுறீங்க. நாங்க ஒரு சமூகத்தை தான் குறிப்பிட்டோம். நீங்க நல்ல தலைவர்கள் எல்லாமே சேர்ந்து ஒற்றுமையா இருந்து இந்த பிரச்சனையை என்னன்னு அட்ரஸ் பண்ணுங்க. திருநெல்வேலி தூத்துக்குடியில இவ்வளவு பிரச்சனை டேட்டாவோட இருக்கு, சும்மா பொத்தாம் பொதுவா யாரும் சொல்லல. அப்படி ஒருவேளை எந்த சமூகத்திலேயே மாற்று சமூகத்திலே இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த தலைவர்கள் நல்ல தலைவர்களை அணுகுங்க, பிரச்சனையை தீர்க்கறதுக்கு வழியை பாருங்க. அதை விட்டுட்டு எந்த பிரச்சனையும் பாருங்க, நீங்க சும்மா என்ன ஆண்ட பரம்பரை பெருமையை மட்டும் பேசிக்கிட்டு மூஞ்சி பூரா தாடியை வச்சுக்கிட்டு மூக்குல இருந்து முதுகு வரைக்கும் மீசையை வச்சுக்கிட்டு ரோட்ல போற தெருநாய்களையும் குழந்தைகளையும் பயமூட்டி விட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்கீங்க. கேட்டா நாங்க ஆண்ட பரம்பரைன்ட்டு உட்காந்துருக்கீங்க. இதெல்லாம் ஒரு பெருமையாங்க வாழ்க்கையில? இதெல்லாம் ஒரு பெருமையா? நல்ல முடி கிடிய வெட்டுங்க, சீவுங்க, நீட்டா போங்க. எஸ்பிக்கு வந்து யாரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறானாலும் தெரியணும்ல. மூஞ்சில இருக்க முடிய சேவ் பண்ணாதானே தெரியும் யாரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்னு. அது கூட செய்ய மாட்டேங்கிறீங்க. இசக்கி ராஜா தேவர்னு பேர் வச்சுக்கிறீங்க, ஏஎம் மூர்த்தி தேவர்னு பேர் வச்சுக்கிறீங்க, கட்சி பேர் பூரா உங்க பட்டத்தை வச்சு தான் கட்சி சங்கம் பேரெல்லாம் வச்சுக்கிறீங்க. தேசிய தலைவராக கொண்டாடணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனா முத்துராமலிங்க தேவர்னு வச்சுக்கிறீங்க பட்டத்தை. ஆனா இசக்கி ராஜா தேவர் வந்து ஏதோ ஒரு தவறு பண்ணிடுறாரு, ஒரு 4 பேர் அவரால் பாதிக்கப்பட்டுட்டாங்கன்னா நீ இசக்கி ராஜா தேவர்னு சொல்லக்கூடாது, இசக்கி ராஜான்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்றது ஏதாவது விதத்துல நியாயம் இருக்கா? நீங்க தான் ஆசைப்படுறீங்க எல்லாத்தையும் அவங்க சாதி பட்டத்தை பின்னாடியே வச்சுக்கிட்டு இருக்கணும், ஆண்ட பரம்பரை பெருமையா பேசணும், நீங்க தான் ஆசைப்படுறீங்க. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள். நல்ல ஆரோக்கியமான விஷயத்துக்கு வாங்க, எங்க கூட வாங்க, நாங்க கருத்தில் பீஸ் கமிட்டி கேளுங்க, போலீஸ் அணுகுங்க, என்ன பிரச்சனை, இந்த இளைஞர்களுக்கு நல்வழிப்படுத்துறதுக்கு என்ன வழின்னு பாருங்க, படிக்கிறதுக்கு என்ன வழின்னு பாருங்க. அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் சில விஷயங்களை நம்ம செய்வோம். அதனால எங்க டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமி பேசுனதை வந்து நல்லா படிச்சவங்க உணர்ந்து பாருங்க. எக்கச்சக்க பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இவர் பேசுனனாலதான் ஜாதி மோதல் வருதுன்னு நீங்க சொல்றீங்க மனசாட்சியே இல்லாம. இவ்வளவு மோதல் வந்ததுக்கு அப்புறம் தான், இவ்வளவு டேட்டா வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் பேசவே ஆரம்பிச்சிருக்காரு. அப்ப எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், இவ்வளவு மோதல் வந்திருக்கு, இவ்வளவு இளைஞர்கள் சீரழிஞ்சு போய்கிட்டு இருக்காங்களே அப்படின்றது வந்து எங்களுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். அந்த வேதனையில தான் தங்க மக்களை நேசிக்கிற ஒரு தலைவர் அப்படித்தான் பேசுவாரு. பூசி முழுகிறவன் திமுக காரங்க அதிமுக காரங்கெல்லாம் பூசி முழுவாங்க. நம்ம அப்படி பூசி முழுக கூடாது. அப்ப ப்ராப்ளத்தை அட்ரஸ் பண்ணாம எந்த பிரச்சனைக்கும் தீவிரம் வராது. அதனால எங்க தலைவர்கள் எப்பவுமே இனிமேலும் சொல்றேன், ஒரு பிரச்சனையை வந்து கரெக்டா நெத்தியில அடிச்ச மாதிரி அதை புரிஞ்சுக்கிறவங்க கரெக்டா புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கலைன்னா அது ஒண்ணும் செய்ய முடியாது. நன்றி, வணக்கம்.